குட்டி சாயா பார்க்கும்போது சாய் வந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வச்சுக்கலாமே. Five years back did you think that he was going to make it this big அப்படின்றது வந்து ஒரு ஒரு எங்கேயாவது உங்களுக்கு ஒரு தோணி இந்த பையன் பண்ணுவானே, என் பையன் பண்ணுவான்டா அப்படின்ற ஒரு ஒரு ஃபீலிங் வந்திருக்கும்ல அப்பா அப்பா ஆ
ஃபைவ் இயர்ஸ்லாம் போவேனா twenty twenty four Jan twenty second twenty second வரைக்கும் கூட இல்லை, உண்மையாதான்.
ஆ
So twenty four Jan twenty second Jan twenty twenty four அதில் நம்ம திங்க் மியூசிக்கோட சந்தோஷ் அண்ட் மிஸ்டர் மகேஷ் அந்த கண்டென்ட் ரிலீஸ் ஆச்சு.
ஆ ஆ
And from there it's all their blessings and prayers. That's it.
Lovely. Thank you. Thank you so much for sharing that with us. Harini ma'am.
Hi.
Hello ma'am.
Hello, how are you?
உங்களோட லவ் பார்க்கும்போது ஒரு மாதிரி கியூட்டா இருந்துச்சு. அவர் அப்படியே கை பிடிக்க நீங்க வந்த இதெல்லாம் வந்து ஸ்வீட்டா இருந்தது. பட் அதை தாண்டி இன்னைக்கு வந்து இன்னைக்கு அந்த உங்களோட சின்ன பையன் இன்னைக்கு வந்து is music director of the movie Dude அப்படின்ற ஒரு ஃபீலிங் இன்னைக்கு அவர் அப்படி பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
Uh, I feel so happy. இது எனக்கே நடக்கிற மாதிரி இருக்கு, என் பையனுக்கு இருக்கிற மாதிரி இல்லை. I feel I it's just like me experiencing everything. So I really bless him. அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்குக்கு மேலும் மேலும் நிறைய சக்ஸஸ் வரணும். அவர் almost nineteen hours a day work பண்றாங்க. ஸோ I think அது எப்படி முடியுது எங்களுக்கே தெரியல. நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆஹ், வியந்து பார்க்குற விஷயம் அவரோட அவ்வளோ ஹார்ட்ஸ், அவ்வளோ டெடிகேஷன். அதுவும் இந்த ஏஜ்ல வந்து ரியலி it's blessings தான். So my heart heartful blessings to him that மேலும் மேலும் நிறைய சக்ஸஸ் வரணும்.
உங்களோடதும் எங்க எல்லாரோட பிளெஸிங்ஸும்.
And of course, thank you all for supporting him so much. Thank you so much, everybody. Thank you.
Thank.